Hello, good morning students. Very good morning. Welcome to our Ravi Kalvi channel. Okay, எங்க சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்க. ஓகே, இப்போ எங்க Ravi Kalvi சே யூடியூப் சேனல் மூலயமா உங்களுக்கு T N P S C group four, group one, group two எழுதும் மாணவர்களுக்கு மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓகே, இந்த வீடியோவில் நான் சிம்பிளிஃபிகேஷன்ற டாபிக் எடுத்துக்கிட்டு தான் உங்களுக்கு சம் ஒர்க் அவுட் பண்ணி காட்ட போகிறேன். இந்த சம்மில் எப்படி இருக்க ஸ்கொயர் ரூட் தான் முதல்ல எடுக்கிறேன். ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள வெவ்வேறு நம்பர்கள் இருக்குதா இருக்குது இருக்குது அந்த நம்பர் வந்தால் எப்படி, அடுத்தது ப்ளஸ் சைன் இருந்தால் எப்படின்றத கணக்கு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், கவனிங்க. கொஸ்டின் முதல் பாருங்க. Find the value of find the value of square root square root வர்க்க மூலம் இருநூத்தி பதினாலு கூட்டல் நூத்தி பன்னிரெண்டு ஸ்கொயர் ரூட் நூத்தி பன்னிரெண்டு பிளஸ் நூத்தி sorry seventy four square root plus forty nine square root இப்படி கொடுத்துட்டா இதனுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறது எப்படி சார்? மதிப்பு கண்டுபிடிக்கிறது ஈஸியா அங்க ஆப்ஷன் கொடுத்துட்டு இருப்பான். A B C D E. E என்றது எதுவுமே இல்லைன்றது அர்த்தம். இ என்று கொடுத்தா எதுவுமே இல்லை, இது கொடுக்கப்பட்ட விடையில எதுவுமே இல்லை என்று சொல்லலாம். ஆனா இங்க வந்து கொஸ்டின்ல பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி அஞ்சு பதினேழுன்னு கொடுத்துட்டா நமக்கு ஸ்கொயர் நம்பர் தெரியணும். இதுக்கு ஸ்கொயர் பண்ணா என்னன்றது நான் உங்களுக்கு இந்த சைட்ல சொல்லியிருக்கிறேன். மெமரி பண்ணி வச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒவ்வொரு நம்பருக்கும் ஸ்கொயர் பண்ணி தெரியணும். அடுத்தது அதுக்கு முன்னாடி இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை மட்டும் நீங்க எடுத்துக்க, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இது எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை மட்டும் எடுத்துக்கிறீங்க. இந்த ஃபர்ஸ்ட் நம்பர்ல என்ன நம்பர் இருக்கோ அதுக்கு அடுத்தது அருகாமையில் உள்ள நம்பரை பார்க்கணும். இப்போ டூ ஃபோர்டீனுக்கு அடுத்த நம்பரு என்ன இருக்குன்னு பார்த்தா டூ டுவெண்ட்டி ஃபைவ். அடுத்தது இப்படி பார்க்குறோம். கொடுக்கப்பட்ட ஆப்ஷனை வச்சுட்டு நம்ம ஆன்சர் கிட்டோம். அருகாமையில் உள்ள நம்பரை தானே எடுக்கணும். பிளஸ்ன்னு வந்தா இதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்த நம்பரு அருகாமை நியரஸ்ட் நம்பர் தான் எடுக்க போறோம். ஓகே, ஒவ்வொரு ஆப்ஷனும் நம்ம பார்க்குறோம். பதினஞ்சு பதினஞ்சுனா எவ்வளவு ஸ்கொயர் பண்ணா இரநூத்தி இருபத்தி ஐந்து, பதினஞ்சு ஸ்கொயர் பண்ணா இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே, இருபத்தி அஞ்சுனா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு போயிடுது, இது தேவையில்லை. அடுத்தது எயிட்டீனை ஸ்கொயர் பண்ணா த்ரீ டுவெண்ட்டி ஃபோர். சரி, அதுவே இது பண்ணிக்கலாம், த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் எழுதிக்கலாம். ஓகே, இருபத்தி அஞ்சுனா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் பண்ணா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. பதினேழு ஸ்கொயர் பண்ணா two eighty nine two eighty nine. இப்போ இது ரெண்டு நமக்கு தேவையில்லை. இப்போ இது ரெண்டு இது பார்க்கிறோம். எந்த ஆப்ஷனும் இந்த ஆப்ஷனா இல்லை இந்த ஆப்ஷன் வருதான்னு பார்க்கலாம். இப்போ டூ ஃபோர்டீனுக்கு அடுத்த நியரஸ்ட் நம்பர் எடுத்துக்கிட்டா இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி பதினாலுக்கு அடுத்தது இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு அடுத்தது இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. அப்போ இரநூத்தி பதினாலுக்கு அடுத்த நியரஸ்ட் நம்பர் எது? Two hundred twenty five. இதுக்கு எந்த ஆன்சர் நம்ம பண்ணோம்? A is the correct answer. புரியுதா சொல்லுங்களா? இருநூத்தி பதினாலுக்கு அடுத்த நியரஸ்ட் நம்பர் அடுத்தது நெக்ஸ்ட் அதுதான் எடுக்கிறோம். இது ரெண்டும் நமக்கு தேவையில்லாத போயிடுச்சு. இது ரெண்டுத்துல பார்க்கும்போது இதுதான் நியரஸ்டா இருக்கு. அதனுடைய ஆன்சர் தான் ஃபிஃப்டீன், அதுதான் ஆப்ஷன். ஓகே சார், இப்படி ஷார்ட்கட் ட்ரிக்ஸாக நீங்கள் எக்ஸாமில் வச்சுன்னு போட்டலாம். மெமரி பண்ணி வச்சுக்கலாம் நம்பரெல்லாம். இதெல்லாம் மெமரி பண்ணால் டப் டப்புன்னு ஆன்சர் போடலாம். இப்போ எப்படி இது எக்ஸ்பிளனேஷனோட சொல்றேன் பாருங்க. Square root forty nine, square root இங்க பாருங்க, ஃபார்ட்டி நைனு SQUARE ROOT எடுத்தா செவன். அந்த செவனோட செவன்டி ஃபோரை ஆட் பண்ணுங்க. இப்போ ஆட் பண்ணா என்ன வருது பாருங்க, எயிட்டி ஒன். எயிட்டி ஒன்னுக்கு SQUARE ROOT எடுத்தா நைன். இந்த நைனோட ஹண்ட்ரட் அண்ட் டுவெலை ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன். இதுக்கு SQUARE ROOT எடுத்தா லெவன். அப்போ லெவனோட டூ ஃபோர்டீனை ஆட் பண்ணுங்க. டூ ஃபோர்டீன் ஆட் பண்ணா two hundred and twenty five. Two hundred and twenty ஃபைவ்க்கு ஆன்சர் எடுத்தா ஃபிஃப்டீன் வந்துடுச்சு இல்லையா சொல்லுங்களா? ஃபிஃப்டீன் வந்துட்டா. இது போல் நீங்கள் ஒவ்வொன்றா ஒர்க் அவுட் பண்ணுங்கிற நேரம் மிச்சப்படுத்துறது தான் நான் இது போல் ஷார்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் எக்ஸ்பிளனேஷனை இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணக்குக்கும் நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகே, இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு அஞ்சு சம் கொடுத்துருக்கேன். அஞ்சு சம்ல டப்பு டப்பு டப்புன்னு ஆன்சர் சொல்லுங்க ஸ்டூடெண்ட்ஸ். டூ ஃபார்ட்டி எயிட், இது ரெண்டும் நமக்கு தேவையில்லை, எல்லாமே ப்ளஸ்ல தான் இருக்கு. இது ரெண்டும் தேவையில்லை. டூ ஃபார்ட்டி எயிட் ஆப்ஷன் எங்க இருக்குது? பதினாறு, பதிமூணு, இருபத்தி மூணு, இருபது. இது ரெண்டு நமக்கு தேவையில்லை, நானூறு ஆயிடுது. இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டா பதிமூணு பதிமூணு ஒன் சிக்ஸ்டி நைனு, பதினாறு ஒன் சிக்ஸ்டி நைன், இதுவும் நமக்கு தேவையில்லை. அப்போ இந்த மூணுமே நமக்கு தேவையில்லை. அப்போ இதுதான் answer. Answer sixteen into six two fifty six. அப்போ டூ ஃபார்ட்டி எயிட்டுக்கு அடுத்த நியரஸ்ட் நம்பர் எது இருக்குன்னா two fifty six. Two fifty six square square root எடுத்தா பதினாறு வந்துடுச்சுங்களா? ஓகே, ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி த்ரீக்கு இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஃபார்ட்டி த்ரீ எடுக்கிறேன். இப்போ இது ரெண்டும் எடுத்துக்கிட்டா இது ரெண்டும் இதை விட சின்ன நம்பரு. ஃபார்ட்டி த்ரீயை விட இது ஸ்கொயர் பண்ணால் இது சின்னதாக வருது இல்லையா? Five five sir twenty five வருது, six six are thirty six ஆகுது. அது நமக்கு தேவையில்லை. அப்போ இது ரெண்டுத்துல ஏதோ ஒரு ஆன்சர் கரெக்டு. இப்போ eight eight are sixty four, seven seven are forty nine, forty த்ரீக்கு அடுத்த நியரஸ்ட் நம்பர் எதுன்னா C is the correct answer. Okay, fifty eight next. Fifty எயிட்னு எடுத்துட்டா இது ஃபார்ட்டி நைன், இது இது ரெண்டும் நமக்கு தேவையில்லை. Okay, sorry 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 very மன்னிக்கணும். இப்போ ஃபார்ட்டி நைன் ஃபார்ட்டி நைன்னா இது ரெண்டும் நமக்கு தேவையில்லை, இது ரெண்டும் நமக்கு தேவையில்லை. இது ரெண்டுத்துல தான் ஏதோ நம்பரு. செவன் எடுத்துட்டா ஃபார்ட்டி நைன் ஆகுது, ஃபிஃப்டியை விட கம்மியாக இருக்கு. சிக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் தேர்ட்டி சிக்ஸ் ஆகுது, ஃபிஃப்டி எயிட்டை விட கம்மியாக இருக்கு. ஆனால் இதை விட அதிகமாக இருக்கணும். அதிகமாக இருக்கணும் இந்த ரெண்டு நம்பர்ல ஏதோ ஒரு நம்பர் வரப்போகுது. எது வருது? எட்டு எயிட் எயிட் ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நாலு, ஒம்பது ஸ்கொயர் பண்ணால் எண்பத்தி ஒன்று, ஐம்பத்தி எட்டை விட அருகாமையில் உள்ள நம்பரு அறுபத்தி நாலு தான். அப்போ அறுபத்தி நாலுடைய ஆன்சர் எதுன்னா எயிட் தான் ஆன்சர். ஓகே சேனல் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த இது அது போல பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் கரெக்டாக வரும் உங்களுக்கு. Okay, six nought nine six nought நைனுக்கு இப்போ ஒவ்வொன்றா பார்க்குறீங்க. இருபத்தி ஆறு ஸ்கொயர் பண்ணால் அறுநூத்தி எழுபத்தி ஆறு, இருபத்தி அஞ்சுனா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, இது ரெண்டும் குறையுது.
ஓகேங்களா? குறையுது. அப்போ இந்த ரெண்டு நம்பர்ல இது ரெண்டுத்துல இது நமக்கு வராது. இது ரெண்டுத்துல ஏதோ ஒரு ஆன்சர் கரெக்டு. டுவெண்ட்டி சிக்ஸ் வருமா டுவெண்ட்டி ஃபைவ் வருமான்னு பார்த்தா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி சிக்ஸு. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ அறுநூத்தி அறுநூத்தி ஒம்போதுக்கு அடுத்த நியரஸ்ட் நம்பர் எது இருக்குன்னா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு தான் இருக்கு. அறுநூத்தி இருபத்தி அஞ்சோட ஆன்சர் எதுனா டுவெண்ட்டி ஃபைவ் தான் கரெக்ட் ஆன்சர். ஓகே, அடுத்து two forty eight two forty eight இருக்கு. பதினாலு பதினாறு பதினெட்டு இருபத்தி ஆறு. டூ ஃபார்ட்டி எயிட்னா நமக்கு இது வராது. அடுத்தது எயிட்டீன் இதுவும் வராது. ஓகே, இது ரெண்டுத்துல எந்த ஆன்சர் நம்ம கரெக்ட்னு பார்க்கலாமா? பா இதுவும் ஃபோர்டீன். இப்போ பாருங்க, ஒன் நைன்டி சிக்ஸ் இதுவும் வராது, இதுவும் வராது, நமக்கு இதுவும் வராது. அப்போ இதுவும் இதுவும் ரெண்டும் அதிகமாக போயிடுச்சு. அப்போ பதினாறு எடுத்துக்கிட்டா பதினாறுனா two fifty six, two forty எயிட்டுக்கு அடுத்த நியரஸ்ட் நம்பர் எதுனா B is the correct answer. Sixteen is the correct answer. Okay students, இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லிக் கொடுத்த ஈஸியாக ஷார்ட் ஷார்ட் ட்ரிக்ஸில் இன்னும் சம்முங்களை நீங்கள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து group one, group two, group administration officer K இது இதுலேயும் கேட்கப்பட்ட வினாக்கள் தான். உங்களுக்கு ஒரு சில வினாக்கள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட அடிக்கடிக்கு இந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுருக்கேன் ரிப்பீட்டடு. இது போல் கணக்குங்களை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எந்த சம்மு கொடுத்தாலும் டப்புன்னு ஆன்சர் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிடுங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்கொயர் பண்ணால் இதுக்கு நியரஸ்ட் அடுத்த நியரஸ்ட் நம்பர் எது வருதோ அதுதான் ஆன்சரு. எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துனுக்காதீங்க, போட்டு ஒர்க் அவுட் பண்ண நேரத்தை அதிகப்படுத்தாதீங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நீங்கள் நேரத்தை அதிகப்படுத்த மாட்டீங்க. வித்தின் ஒன் செகண்ட்ல இது போல கொஸ்டினை கொடுத்தா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிடுவீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதுவரை நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இதே போல வீடியோக்களை தொடர்ந்து கண்டினியூ நாங்கள் கொடுக்குறோம். உங்க எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலுக்கு தேவை. அதனால உங்களை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுனா எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதே போல் சம்ஸ் டைப் டூ நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவி. பாய்.